You got this, I got this, you not this, you not it. Baby, you.
Hi guys, welcome to Take It Easy Tamil. நான் தான் உங்கள் பிரவீன். இன்னைக்கு நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம கடையில் புதுசாக ஒரு ப்ராடக்ட் வந்து லான்ச் பண்ணியிருக்கோம். ஜெட் ஸ்டார் அப்படிங்கிற ஒரு ப்ராடக்ட் தான் அது. இந்த ப்ராடக்ட் தான். ஸோ இது என்னெல்லாம் பண்ணோம், எப்படி இது வந்து ஒரு விவசாயிக்கு வந்து ஒரு உற்ற துணையாக இருக்கும், அவங்களோட வேலையை எந்த அளவுக்கு குறைக்க முடியும். ஸோ நம்ம ப்ராடக்ட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விவசாயத்துக்கு சரியான தேவையான இடுபொருள் அளவையும் கொடுத்து அவங்களோட நேரத்தையும் மிச்சம் பண்ணி வேலையும் குறைக்கணும் அப்படிங்கிற ஒரு கான்செப்டை நோக்கி தான் நம்ம போயிட்டு இருக்கோம். ஸோ அதில் தான் நம்ம பக்கெட்ஸ் வந்து லான்ச் பண்ணோம், சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டு இருக்கு. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு ப்ராடக்ட் வந்து லான்ச் பண்ணியிருக்கோம். இது என்ன அப்படின்னா ஒரு Tablet மாதிரி இருக்கும். சரிங்களா, நான் சைடில் போடுறேன். ஸோ இந்த Tablet தான். ஸோ இந்த Tablet எதுக்கெல்லாம் யூஸ் ஆகும் அப்படின்னா, உங்கள் பயிரில் வந்து கருப்பு திருமணம், அதாவது வெளுத்து போயிருது பார்த்தீங்களா, எந்த பயிராக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து குறிப்பாக Vaalai க்கு தான் யூஸ் பண்ணணும், கரும்புக்கு தான் யூஸ் பண்ணணும், மஞ்சளுக்கு தான் யூஸ் பண்ணணும் அப்படின்ட்டு இல்லை. ஒரு Growth Regulator, வளர்ச்சி தேவை, வளர்ச்சி பருவத்தில் வந்து என்னோட நான் சாகுபடி பண்ணக்கூடிய பயிர் இருக்கு, அதுக்கு வந்து வளர்ச்சி ரொம்ப முக்கியமா இருக்கு, அது வந்து முக்கியமான ஒரு தேவையா இருக்கு அப்படிங்கிறப்ப இந்த ப்ராடக்ட் வந்து நீங்க யூஸ் பண்ணலாம். இது என்ன பண்ணும் அப்படின்னா உங்க பயிர்ல இருக்கக்கூடிய அந்த வேரை வந்து முக்கியமா வளர்ச்சி அடை செய்யும். சரிங்களா, ஒரு பயிர் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா அதோட வளர்ச்சி பருவத்துல நம்ம எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்னா அதோட வேருக்கு தான். அந்த வேர் எந்த அளவுக்கு வலுவா இருக்கோ அந்த அளவுக்கு நம்மளோட ஈல்டு வந்து கிடைக்கும். ஸோ வளர்ச்சி பருவத்துல வேர் வளர்ச்சிங்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ வேர் வளர்ச்சிக்கு உங்களுக்கு என்னெல்லாம் தேவைப்படும்? நீங்க நார்மலா கூகுள் பண்ணீங்கன்னாவே ஜிங்க் தேவைப்படும், பொட்டாஸ் தேவைப்படும், பாஸ்பரஸ் தேவைப்படும், ஹியூமிக் தேவைப்படும். சரிங்களா, இந்த நாலு பொருள் தான் இதில் இருக்கு. ஸோ நீங்கள் நார்மலாக ஒரு கடைக்கு போறீங்க, தம்பி எனக்கு வந்து வளர்ச்சி கம்மியாக இருக்கு, நான் வந்து ஒரு ஸ்ப்ரே கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்குறீங்க, மருந்து அடிக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்குறீங்கன்னா, அவங்க ஒரு நாலஞ்சு மருந்து கொடுத்து இதில் நூறு மில்லி ஊற்றுங்க, இதில் ஐம்பது மில்லி ஊற்றுங்க, இதில் இருபத்தஞ்சு மில்லி ஊற்றுங்க, இதில் முப்பது மில்லி ஊற்றுங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதாவது பத்து லிட்டர் தண்ணிக்கு. ஸோ நீங்கள் என்ன பண்ணுவீங்க, நம்மளுக்கு பதினஞ்சு லிட்டரா இருந்தாலும் அதே அளவு ஊற்றிடுவீங்க, பத்து லிட்டரா இருந்தாலும் அதே அளவு தான் ஊற்றுவீங்க. அப்போ என்ன ஆகும் அப்படின்னா நம்ம வந்து கரெக்டாக கலக்க தெரியல. ஸோ கலக்கவும் முடியாம அதை ஸ்ப்ரே பண்ணுறதுக்கும் அமௌண்ட் கொடுத்துருவோம், மருந்துக்கும் அமௌண்ட் கொடுத்துருவோம், ஆனால் நம்மளுக்கு ரிசல்ட்ஸ் வந்து வராது. ஸோ அந்த பிரச்சனையெல்லாம் நீக்கிடணும், நம்மளோட விவசாயத்தை எளிமையாக பண்ணணும் அப்படிங்கிறக்காக தான் இந்த Tablet வந்து நம்ம கொண்டு வந்திருக்கோம். சரிங்களா, இதுல வந்து பொட்டாசியம், பாஸ்பரஸ், ஜிங்க், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஹியூமிக். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செடியாக இருக்கட்டும், ஒரு பயிராக இருக்கட்டும், it can be any thing, எதுவாக இருந்தாலும் சரி, அதோட வளர்ச்சிக்கு இந்த நாலு மூலப்பொருட்களும் தேவை. ஸோ இந்த நாலு மூலப்பொருட்களும் சரியான அளவில் நீங்கள் கொடுக்கணும்.
ஸோ இந்த ஒரு டப்பாவில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்து Tablet இருக்கும். இது ஒரு ஏக்கருக்கு வந்து உங்களுக்கு யூஸ் ஆகும். பதினஞ்சு லிட்டர் தண்ணி வரைக்கும் ஒரு Tablet வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ உங்களோட ஸ்ப்ரேயர் வந்து பதினஞ்சு லிட்டர் இருக்குது அப்படிங்கிறப்ப நீங்கள் எடுத்து உள்ளே போட்டிங்கன்னா போதும். இதை போட்டு கரைச்சிட்டு இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் எந்த ஒரு நீடும் இல்லை, எந்த ஒரு தேவையும் இல்லை. ஜஸ்ட் நீங்கள் உள்ளே போட்டிங்கன்னா போதும், அப்படியே கரைஞ்சிரும். அவ்வளோதான். நீங்கள் நார்மலாக ஸ்ப்ரே பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். நீங்கள் ஒரு டைம் வந்து அதை கரைச்சி நீங்கள் அதுக்குள்ளே ஊற்றிட்டீங்க, அடுத்த டேர்ம் நீங்கள் வருவீங்க பார்த்தீங்களா, அடுத்த டைம் நீங்கள் வர்றப்ப வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த செட்டுக்கு அந்த மருந்து ஊத்துறதுக்கு நீங்கள் அதை எடுத்து சும்மா அந்த ஒரு குடம் ஒரு பதினஞ்சு லிட்டர் நீங்கள் தண்ணி வந்து அந்த மிஷினில் ஊத்துறீங்க அப்படின்னா அந்த பதினஞ்சு லிட்டர் தண்ணியை பிடிச்சி வச்சு இதில் ஒரு Tablet எடுத்து உள்ளே போட்டிங்கன்னா போதும். நீங்கள் வேற எதுவுமே பண்ண தேவையில்லை. அது அப்படியே ஆட்டோமேட்டிக்காக கரைஞ்சிரும். அதை எடுத்து நீங்கள் ஸ்ப்ரேயரில் ஊற்றி ஸ்ப்ரே பண்ணிட்டீங்கன்னா போதும். உங்களுடைய செடியோட வளர்ச்சிக்கு நூற்றுக்கு நூறு சதவீதம் இது உதவியாக இருக்கும். எந்த ஒரு தயக்கமும் இல்லாமல் நீங்கள் யூஸ் பண்ணலாம். திடீர்னு ஒரு ப்ராடக்ட் வந்து லான்ச் பண்ணுறாங்களே அது என்ன ஆகுமோ ஏதாகுமோ அப்படின்ட்டு எந்த ஒரு கவலையும் தேவையில்லை. நம்மளோட தோட்டத்துக்கே நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். நம்ம எதுவுமே டெஸ்ட் பண்ணாமல் உங்கள் முன்னாடி கொண்டு வர போகிறதில்ல. ஸோ எல்லாமே டெஸ்ட் பண்ணியிருக்கோம். நல்ல ஒரு ரிசல்ட்ஸ் வந்து தந்துட்டு இருந்தது. இந்த வெளுத்து போகுது பார்த்தீங்களா, அதெல்லாம் கருப்பு திரும்ப வைக்குது. ஸோ கருப்பு திரும்புறதுக்கு பார்த்தீங்கன்னா ஜிங்க் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பொட்டாஸ் அண்ட் பாஸ்பரஸ் பார்த்தீங்கன்னா வேர் வளர்ச்சிக்கு நல்லா இருக்கும். அதே மாதிரி கியூமிக் அப்படிங்கிறது வேருக்கு ரொம்ப முக்கியம், அதுவும் இருக்கும். தண்டு வளர்ச்சிக்கு பொட்டாஸ் முக்கியம். எல்லா விதமான மூலப்பொருட்களும் இதில் இருக்கு. அப்படிங்கிறப்ப ஒரு குரோத் உங்களுக்கு தேவைப்படுது வளர்ச்சி சமயத்துல நீங்க இதை ஸ்ப்ரே பண்ணலாம் வாங்கி. ஒரு Tablet தான், சரிங்களா? அதான் நான் காட்டுறேன் பாருங்க, இப்படி தான் இருக்கும். ஸோ பாருங்க, இதை ஓப்பன் பண்றீங்க, இதுதாங்க அந்த Tablet. ஸோ பாருங்க, இதுதான் அந்த Tablet. இது மாதிரி உள்ள வந்து உங்களுக்கு பத்து Tablet இருக்கும். ஸோ இந்த பத்து டேப்லெட்டும் பதினஞ்சு லிட்டருக்கு ஒரு Tablet அப்படின்னு போட்டு நீங்கள் உங்கள் செடிகள் இல்லை மரம் இல்லை என்ன பயிர் வேணால் நீங்கள் பண்ணலாம். ஸோ ஸ்ப்ரே பண்ணிட்டீங்கன்னா போதும், உங்களுடைய பயிரோட வளர்ச்சி நூறு சதவீதம் நல்ல முறையில் இருக்கும். ஸோ இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் ஆர் கால் பண்ணுங்க. நாங்கள் உங்கள் வீட்டுக்கு கொரியர் பண்ணி வைக்கிறோம். கண்டிப்பாக இதை யூஸ் பண்ணி பாருங்க. இது ரொம்ப உங்களுக்கு பிடிச்சிருக்கும், சரிங்களா? இதோட யூஸ் பண்ணுறப்ப உங்களுக்கு ஆசையாக இருக்கும், சரி அடுத்த டேங்க் எப்படா அடிப்போம், அடுத்த டேங்க் அடிப்போம் அப்படின்ட்டு. அந்த தண்ணிக்குள்ளே போடுறப்ப பார்த்தீங்கன்னா அப்படியே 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 கரையும், சரிங்களா? உங்களுக்கு ஒரு ஃபன்னாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். உங்களோட விவசாயத்தை இன்னும் ஜாலியாக நீங்கள் வந்து என்ஜாய் பண்ணி பண்ணுறதுக்கு இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்மளோட முக்கியமான நோக்கம் விவசாயத்தை எளிமையான முறையில் கொண்டு போகணும் அப்படிங்கிறக்காக தான் பக்கெட்ஸும் அப்படிதான் கொண்டு வந்தோம். இப்போ இந்த ப்ராடக்ட்டும் கொண்டு வந்திருக்கோம். நல்லா இருக்கும், வாங்கி யூஸ் பண்ணி பாருங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.